சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அது என்னன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தப்படுவதாக முதல்வர் அறிவித்துள்ளார். தமிழக அரசு சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பெண்கள் தங்களது சொந்த முயற்சியில் முன்னேற வேண்டும் என்பதற்காகவும், யாரையும் எதிர்பார்க்காமல் சுய தொழில் செய்து வாழ வேண்டும் என்பதற்காகவும் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பெண்களுக்கு மாதம் மாதம் அடிப்படை தேவைகளுக்காக மற்றவர்களை கையை எதிர்பார்க்காமல் வாழும் வகையில் திமுக அரசால் மகளிர் உரிமை தொகை திட்டமானது செயல்படுத்தப்பட்டது. அதன்படி மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தால் மாதந்தோறும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேரின் வங்கி கணக்கில் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டம் பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது மட்டுமல்லாமல் திமுகவின் செல்வாக்கு உயர்ந்துள்ளதாகவே கூறப்படுகிறது. ஆகையால் தமிழ்நாட்டை பின்பற்றி புதுச்சேரி, கர்நாடகா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரியில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு உயர்த்தப்படுவதாக அம்மாநில முதல்வர் ரங்கசாமி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தை கடந்த மார்ச் பத்தாம் தேதி துணை நிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உரையுடன் தொடங்கியது. இதையடுத்து இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான ரூபாய் பதிமூணாயிரத்தி அறுநூறு கோடி மதிப்பிலான பட்ஜெட்டை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். அப்போது குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இனி இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி இளநிலை கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படும். குடும்ப அட்டைதாரர்கள் இரண்டு கிலோ கோதுமை இலவசமாக வழங்கப்படும். அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாரம் மூன்று நாட்கள் வழங்கப்படும் முட்டை இனி பள்ளியின் அனைத்து வேலை நாட்களுக்கும் வழங்கப்படும். அதேபோல் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களுக்கு மாலை சிற்றுண்டி வழங்கப்படும். முதியோர் உதவித்தொகை பெறும் மீனவ பெண்கள் உயிரிழந்ததால் ஈமச் சடங்கு தொகை இருபதாயிரம் உயர்த்தப்படுவதாக அறிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டு பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரசு ஊழியர்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுமா? வெளியாகும் முக்கிய அறிவிப்புகள் அது சொல்ல பார்க்க போறோம். மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாநில பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. இது தொடர்பாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு முக்கிய ஆலோசனை நடத்தி வருகிறார். இதில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான தமிழக பட்ஜெட் மார்ச் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை தாக்கல் செய்யப்படுகிறது. இதனை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிறார். இது தொடர்பாக பல கட்ட ஆலோசனைகளை நிதியமைச்சகம் மேற்கொண்டு வருகிறது. அடுத்த ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்கும் நோக்கி திமுக தீவிரம் காட்டி வருகிறது. எனவே இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் கவர்ச்சிகர அறிவிப்புகளை வெளியிடுவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளார். இதையடுத்து அனைத்து தரப்பினரிடமும் கருத்துக்கள் கேட்குமாறு அறிவுறுத்தினார். அது மட்டுமின்றி அனைத்து தரப்பினரையும் திருப்திப்படுத்தும் பட்ஜெட்டாக, சாதனை பட்ஜெட்டாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். அதன்படி தாக்கல் செய்யப்படும் தமிழக பட்ஜெட்டில் பல முக்கிய அறிவிப்புகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக அறிவித்த வாக்குறுதிகளில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தொடர்பானவை பலரும் நிறைவேற்றப்படவில்லை என கூறப்படுகிறது. இவர்கள் பல கட்டங்களாக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். பழைய ஓய்வூதிய திட்டம், சம்பள உயர்வு, பணி வரன்முறை, ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரமாக்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. திமுக அரசு மீது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் கோபத்தை தணிக்க வேண்டிய கட்டாயம் நிலவுகிறது. இல்லையெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என்கின்றன.
எனவே மேற்சொன்ன அறிவிப்புகள் வெளியாகுமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் மாதம் ஒரு முறை மின் கட்டணம் கணக்கிடும் முறை அமலுக்கு வரும் என்று தேர்தல் அறிக்கையில் கூறப்படுகிறது. இது பற்றிய கேள்விக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணிகள் நிறைவு பெற்றதும் அமல்படுத்தப்படும் என்று மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்திருந்தார். இதற்கான வேலைகள் ஒரு புறம் நடந்து வருகின்றன. இது தொடர்பாக அறிவிப்புகள் வெளியாகுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இது தவிர கேஸ் சிலிண்டர் மானியம் குறித்தும் மாணவர்களின் கல்வி கடன் ரத்து பற்றியும் எதிர்பார்ப்பு நீடித்து வருகிறது. தமிழக அரசின் கடன் என்பது எட்டு லட்சம் கோடி ரூபாயை தாண்டும் என்கின்றன. இதனை குறைக்க அரசின் முன்னெடுப்புகளும் தெற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களின் தொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையிலும் அறிவிப்புகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது கீழே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும். அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லியும் காமிக்கும். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை போட்டுட்டு மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயன்படட்டும். அதே போல் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேறு செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகள் போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.